அங்க இருந்த பள்ளிகள்ல தெலுங்கு மட்டும்தான் கற்பிக்கப்படும். அங்க இருக்கிற தாசில்தாருக்கு மனு கொடுக்கணும், விண்ணப்பம் கொடுக்கணும்னா நீங்க தமிழரா இருந்தாலும் தமிழ் பகுதியா இருந்தாலும் தெலுங்குல தான் எழுதி கொடுக்கணும். பள்ளியில் ஆசிரியர்கள் தெலுங்கு தான் சொல்லி கொடுத்தார்கள். அன்புமயமான மொழி, அறிவுதனை வளர்க்கும் மொழி, அண்டி வந்த அயலாரையும் கற்று நலம் கொடுக்கும் மொழி. அந்த தாய்மொழி தமிழ் மொழியா அன்றைக்கு இருந்த குழந்தைகள் படிக்கிறதுக்கு வழியே இல்லை. பிறகு அவர் தாய்மொழி மேல இருந்த பற்றுனாலையும் ஊந்துதல்னாலையும் அவரா சொந்தமா தமிழ் மொழியை பார்த்து வீட்டில் எழுதி பழகி படிச்சுக்கிறாங்க. இந்த தந்தை நமக்கு கொடுத்த ஒரு தமிழ் பரிசு தான் இந்த தமிழ் மகன், தங்க மகன், முனைவர் பேராசிரியர் மு. வரதராஜன் அவர்கள். அவர் இன்னொரு ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு. அதுல இவரோட நண்பர் ஒருவரை சந்திக்கிறதுக்கு ஜோலார்பேட்டை பகுதியில் இருக்கார் அந்த நண்பர் அவரை சந்திக்க போறாங்க. அப்ப தொடர் வண்டியில ஜோலார்பேட்டை அடுத்த பச்சூன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க இருந்து மாறுதலாகி போகணும். அந்த பச்சூன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க நண்பர் சொன்ன அந்த ஊர் பேரை சொல்லி கேட்கிறார். அந்த ஊரோட பேரு மாமுடி மானப்பள்ளி. மாமுடி மானப்பள்ளிக்கு எப்படிங்க ஐயா போறது, எவ்வளவு தூரம், என்ன வழி இருக்கு, வண்டி எதுவும் இருக்கான்னு கேட்குறாங்க. இவர் மாமுடி மானப்பள்ளின்னு சொன்னோன்னா அங்க இருக்க யாருக்குமே தெரியல, என்ன சொல்றீங்க, நாங்க இந்த ஊரை கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் பலட்ட விசாரிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் சொல்றாரு, மாமுடி மானப்பள்ளி எனக்கு தெரியும்.